Hi friends, welcome it's your channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னோடய 8 மணிலேருந்து 10 மணி வரையும் என்னென்ன வேலை செய்கிறேன் அதை உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மார்னிங் டிஃபன் செய்யலை. ஹஸ்பண்ட் வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருக்காங்க. அதனால் மார்னிங் டிஃபன் செய்யலை. அதனால் கீரை செஞ்சிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். சின்ன சின்ன வேலை தான். ரெண்டு டிஃபன் செஞ்சுட்டு மறுபடியும் கீரை செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரேடியாக நான் மட்டும் தானே இருக்கேன். அதனால் மார்னிங்கு லன்ச்சு செஞ்சுக்கிறேன். கீரை செஞ்சுட்டு சாமான் விளக்கிட்டு வீட்டை எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஷைரா என்ன பண்ணுறா பார்த்தீங்களா? அவள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இங்கே பாருங்களேன் ஷைரா என்ன பண்ணுறான்னு, எப்படி தூங்குறா பாருங்களேன். அவள் கால் எங்கே எடுத்து வச்சிருக்கா பாருங்களேன். நல்லா செட்டப் பண்ணுறாங்க அவன். அப்புறமா வந்து இப்போது சாப்பாடு வைக்கலாம். சாப்பாடு வச்சுட்டு நிறைய ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக ஸ்லோவாக செஞ்சுன்னு வருவேன். வீடு பெருக்கின்னு, சாமான் துடைக்கின்னு, சாப்பாடு செஞ்சுன்னு, கீரை செஞ்சுன்னு பொறுமையாக வருவேன். அப்புறமா வந்து நம்ம வந்து இப்போ ரோஸ் செடி வச்சுருக்கீங்களே, சில பேர் ரோஸ் செடி வச்சு அந்த அரிசி கழுவுற தண்ணி வேஸ்ட்டாக ஊற்றிடுவீங்க. அந்த மாதிரி ஊற்ற வேண்டாம். அந்த தண்ணி இருந்தாலும் ரோஸ் செடிக்கு சூப்பராக வளரும். நான் என்ன யூஸ் பண்ணுறேன்னா, எங்கள் வீட்டு ரோஸ் செடிக்கு இப்போது எங்கள் வீட்டில் நிறைய ரோஸ் இருக்குது, செடி இருக்குது. டீத்தூளும் அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் முட்டை தோல், முட்டை ஓடு, இதுதான் யூஸ் பண்ணுறேன். போட்டதுக்கப்புறமா செடி நல்லா துளிர் விடுது. அப்புறம் செமையாகவும் நல்லாவும் மொட்டு வருது, பூவும் நல்லா பூக்குதுங்க. இப்போது அரிசி கழுவி போட்டாச்சு. வீட்டில் வேறு போர் அடிக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல. கிராஃப்ட் வேறு பண்ணுவேன். சரி, இப்போதைக்கு காலைல மதியம் சேர்ந்து சாப்பாடு வச்சுட்டு மதியம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நம்ம கிராஃப்ட் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இப்போதைக்கு செஞ்சுட்டு ஒரு 11 o'clock 12 o'clock வந்து கிராஃப்ட் பண்ணலான் இருக்கேன். இப்போ கீரை நம்ம எந்த காய்கறி, அரிசி கழுவுற தண்ணி, எந்த இதுவாக இருந்தாலும் கழுவுற தண்ணியை வந்து செடிக்கு யூஸ் பண்ணுங்கள். சூப்பராக செடி வளரும்.
தக்காளி நான் எப்போவுமே தக்காளியில் வந்து கொட்டை போட மாட்டேன். அதை ஏதோ யாரோ சொன்னாங்க எனக்கு, அந்த கொட்டையை வந்து போட்டு சமைச்சா வயிற்றுல கல் வரும்னு சொன்னாங்க. அதனால் நான் போடுறது கிடையாது, இப்படியே தான் நான் போடுவேன். அப்பா வேறு வீட்டுக்கு போயிருக்காங்க, இப்போ வருவாங்க. அவங்க வந்து வீட்டில் நாய், 2 குட்டி நாய் இருக்குது, அது பட்னியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு வருவார் இப்போது. அதே மாதிரி ஈவினிங் பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறோம். அதனால் 2 பேர் நானும் அப்பாவும் கீரை சாதம் சாப்பிட்டு, இது ஹஸ்பண்ட் வேறு இன்னொரு சாமந்தி செடி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அதெல்லாம் நட்டு வைக்கணும். பாருங்களேன், எங்களோட ரோஸ் செடி எவ்வளோ பூ பூத்துருக்கு இந்த செடியிலேயே. இப்போ கேரட் சீவி பொரியல் பண்ணி வச்சிட்டேன்னா சைடாக்கு 2-4 முட்டை மார்னிங்கும் ஆஃப்டர்நூனும் சேர்த்து முட்டை சாதம் போட்டு வச்சிட்டோம்னா என்னோடய வேலை முடிஞ்சிச்சு. அதோட ஃப்ரீ தான். கொஞ்சம் வேலை இருக்குது, துணி மடித்து வைக்கணும், அதுதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் பொறுமையாக செஞ்சிடுவேன். ஆனால் லேடிஸுக்கு எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் வீட்டில் சும்மா தான் இருக்க, நீ எந்த வேலையும் செய்யலை தான் கம்ப்ளைண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.